தரன் வசீகரம், பணம், பெருமைமிக்க ஈகோ ஆகியவற்றைக் கொண்ட ஒருவன் இருந்தான். அவன் பெரும்பாலும் தான் விரும்பிய எதையும் பெற முடியும் என்ற எண்ணம் கொண்டவன். ஒரு நாள் மரியாதைக்குரிய ஏழை விவசாயி ரமேஷை மணந்த அழகான பெண் லீலா மீது அவன் கண் வைத்தான். அவன் லீலாவை புகழ்ச்சி வார்த்தைகளாலும் பரிசுகளாலும் அணுகினான். ஆனால் லீலா கோபமடைந்து இனி ஒருபோதும் தன்னிடம் பேச வேண்டாம் என்று எச்சரித்தாள். நிறுத்துவதற்கு பதிலாக தரன் மீண்டும் முயன்றான். ஆனால் இந்த முறை ரமேஷ் கண்டுபிடித்தான். அவன் வெறுமனே கிராம சபைக்குச் சென்று தரனின் செயலை பற்றி முழு கிராமத்திற்கும் தெரிவித்தான். ரமேஷும் பல கிராம மக்களும் அவனுடனான உறவை முறித்துக் கொண்டனர். இரவில் அவனது மனசாட்சி அவனை வேதனைப்படுத்தத் தொடங்கியது. எதிர்கொள்ளப்படுவோமோ, பேசப்படுவோமோ அல்லது அங்கீகரிக்கப்படுவோமோ என்று அவன் பயந்தான். அவனுடைய பெயர் எப்போதும் துரோகத்துடன் தொடர்புடையதாக மாறியது. பல ஆண்டுகளுக்குப் பிறகும் யாரும் அவரை நம்பவில்லை. எந்த குடும்பமும் தங்கள் மகளை திருமணம் செய்து கொடுக்கவில்லை. குழந்தைகள் அவரது முதுகுக்குப் பின்னால் கிசுகிசுத்தனர். அந்த கிராமத்திற்கு புதிதாக வந்த ஒரு சிறுவன் தரனை பற்றி கிராம பெரியவரிடம் கேட்டான். கிராம பெரியவர், சில செயல்கள் நம் நிழல் போல நம்மை தொடர்ந்து வரும். அவனை பார்த்தீர்களா? தவறு செய்வது எளிது என்று அவன் நினைத்தான். இப்போது அவனுடைய பெயர் காலத்திற்கும் அழியாத களங்கத்தை கொண்டான். இதைத்தான் திருவள்ளுவர் எளிதென இல்லிறப்பா நெய்துமெஞ் ஞான்றும் விளியாது நிற்கும் பழி, எளிதாக அடையலாம் என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான் என்றும், பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் ஈகவாவாம் இல்லிறப்பான் கண். இப்படிப்பட்டவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் எப்பொழுதும் நீங்குவதில்லை என்று கூறுகிறார் என்று அந்த சிறுவனிடம் கூறினார்.